பெரும்பாலான ஊடகங்கள், அரசியல் தலைவர்கள் மோடியின் மீது வைத்திருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, அவருக்கு பயம், ஊடகங்களை சந்திப்பதே அவருக்கு பயம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் இத்தனை ஆண்டுகளில் எப்போ அவர் ப்ரெஸ்ஸை பார்த்துருக்காரு அப்படின்னு. இப்போ என்ன சொல்கிறாங்க, அவர் ப்ரெஸ்ஸை பார்த்தாலே இவங்களுக்கு ப்ரெஷர் கூடிடுது. ஏன்னா அவர் தொடர்ச்சியாக உள்ளூர் செய்தி நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்லை இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய ஆங்கில சேனல்களாக இருக்கட்டும், இந்தி சேனல்களுக்கும் தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்துட்டு வர்றதை பார்க்குறோம். அப்படி பிடிஐ செய்தி நிறுவனத்திற்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். அதில் மோடி அவர்கள் மீது எதிர்க்கட்சிகள் வைத்த குற்றச்சாட்டு குறித்து அவர்கிட்ட கேட்கிறாங்க. நீங்கள் முஸ்லீம் மக்களை வந்து எதிர்த்து மேடையிலெல்லாம் பேசுகிறீங்கன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு சிறுபான்மையினர் மீது அப்படி என்ன கோபம் அப்படிங்கிறதெல்லாம், ஏன் திடீர்னு மத பிரச்சாரம் துவேஷத்தை தூண்டுறது மாதிரிலாம் பேசுகிறீங்கன்னு எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜக எப்பொழுதுமே சிறுபான்மையினருக்கு எதிராக இருந்ததில்லை, இப்போ இல்லை, எப்பவுமே இருக்கவும் போகிறதில்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஆனால் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்தியாவில் யாருமே ஸ்பெஷல் கிடையாது, சிறப்பு குடிமக்களாக யாரையும் ட்ரீட் பண்ண முடியாது. ஆனால் காங்கிரஸ் மத ரீதியாக இடஒதுக்கீடு, பட்ஜெட்லேயே 15% சிறுபான்மையினருக்கு ஒதுக்குறது இப்படின்னு இது போல அவர்கள்தான் மதவாதத்தை ஏற்படுத்துகிறார்கள். இதை வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது எப்படி சொன்னால் மக்கள் புரிஞ்சுக்குவாங்களோ அப்படி நான் சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது தவிர நான் சிறுபான்மையினருக்கு எதிராக எப்பொழுதுமே செயல்பட்டதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் புவனேஸ்வரில் ஒடிசாவில் பேசும்பொழுதும் இதே செய்திகளை பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொன்னால், பிராண்டு மோடி அப்படின்னு உருவாயிருக்கே அப்படின்னு சொல்கிறதுக்கு அது வந்து 20 ஆண்டுகள் என்னுடைய பொது வாழ்க்கை உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெகுமதியாக நினைக்கிறேன். அதில் நான் திருப்தி அடைய போகிறதில்ல. 2047 உலகத்தில் இந்தியா எப்படிப்பட்ட உன்னதமான இடையே அடைய போகுது, அதை நோக்கி தான் என்னுடைய பயணம் இருக்கும், என்னுடைய உழைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறது?
அதாவது ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். பாஜகவுடைய கோட்பாடுகள் ஒன்று, பிரதானமான கோட்பாடு என்னன்னா, அது ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறோம், தலைவர்களும் பலமுறை பல மேடைகளில் சொல்லியிருப்பாங்க. Equality of all, appeasement of none.
நான்
எல்லோருக்கும் சம உரிமை, யாரையும் தாஜா செய்யக்கூடிய தேவையில்லை. இதுதான் பாஜகவுடைய கோட்பாடு. இதே வந்து பாஜக இப்போ உள்ள தலைவர்கள் மட்டுமல்ல, இதுக்கு முன்பு உள்ள தலைவர்களும் பல முறை பல இடங்களில் பேசியிருக்கிறார்கள். என்னன்னா, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய அடிப்படையை தான் சொல்கிறது. நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்கிறதோ அதை சொல்லக்கூடியது பாஜக. ஆனா காங்கிரஸ் என்ன பண்ணுது? காங்கிரஸ் இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்ட கால வரலாற்றிலிருந்து பார்த்தோம் என்று சொன்னால், முஸ்லீம்களை தாஜா செய்வது மட்டுமே காங்கிரசுடைய குறிக்கோளாக இருந்திருக்கிறது.
முஸ்லீம்களை தாஜா செய்யணும். அவன் ஏதாவது கேட்டானா உடனே சரிங்க சரிங்க இப்படி சொல்லி சொல்லி நம்முடைய நாட்டினுடைய தேசிய கீதமாக வந்தே மாதரம் இருந்தது. அதிலே சரஸ்வதியை பற்றி வருகிறது, துர்கா பற்றி வருகிறது, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று முஸ்லிம் சொன்ன உடனேயே தேசிய கீதம் வெட்டப்பட்டது. நம்ம நாட்டில் நடந்தது. நம்ம நாட்டினுடைய கொடி கமிட்டி, நம்ம சுதந்திர இந்தியாவினுடைய கொடியாக என்ன இருக்க வேண்டும் என்று சொல்லி நாடு முழுக்க எல்லா இடத்துக்கும் போய் வராங்க. நேருடைய அப்பா மோதிலால் நேரு அந்த கமிட்டியில் இருந்திருக்கிறார், அபுல் கலாம் ஆசாத்லாம் இருந்திருக்கிறார்கள். அந்த 7 பேர் கொண்ட கமிட்டி கொடுத்த தீர்மானம் என்னவென்றால், ரெக்டாங்கிள் சேஃப்ரான் பிளாக், கேசரி ரங்குக்கா பகவா அப்படிதான் கொடுக்குறாங்க. காவி கொடி தான் இந்த நாட்டுடைய தேசிய கொடியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த கொடி கமிட்டி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் அப்போ ஒரு கொடி போடுறாங்க. காந்தி அவர்களை வந்து நிராகரிக்கிறார். அதை இதெல்லாம் வந்து வரலாற்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை.
வீட்டோ பவர், தன்னுடைய வீட்டோ பவர்.
வீட்டோ பவர் இருக்கிறது அவருக்கு. இந்த காவி என்பது இந்துக்களை குறிக்கும், அதாவது கொடி கமிட்டி என்பது தேசியத்தை பிரதிபலிக்கக்கூடிய கொடி கமிட்டி என்று அவர்கள் கொடுக்குறாங்க. நம்ம நாட்டுடைய தேசியத்தை பிரதிபலிக்கக்கூடிய கொடி காவி நிறம் என்பதை காந்தி வேற மாதிரி அதுக்கு கலர் கொடுக்கிறார், கலர் மாத்துறார். காவி is symbolism of Hinduism, இந்துக்களுடைய கலர். ஆகவே இந்த காவிக்கு அப்புறம் இன்னும் ரெண்டா வெட்டுங்க, கிறிஸ்டியனுக்காக ஒரு வெள்ளை கொடியை போடுங்க, பச்சை கொடியை வந்து முஸ்லிம்களுக்காக 3 ஸ்ட்ரைப் போடுங்க,
அப்போதே பச்சை துரோகம்னு அது சொல்.
பச்சை. ஆமா. அப்புறம் அந்த மாநாட்டில், காங்கிரஸ் மாநாட்டில், ஆனா இது மாதிரி வெளியில சொல்ல வேண்டாம், வெளியில என்ன சொல்லலாம், காவி என்பது தியாகத்தையும் உண்மை தூய்மையையும், பச்சை என்பது பசுமையையும் குறிக்கும் அப்படி சொல்லிடலாம்.
வெண்மை என்பது தூய்மையையும்
ஆகவே செவ்வகமாக இருந்த காவி கொடி வெட்டப்பட்டது. எதனால? அப்பீஸ்மெண்ட் ஆஃப் the Muslims, அவர்களை தாஜா செய்யணும் என்பதற்காக. கடைசியில் என்ன ஆச்சு? நாடு வெட்டப்பட்டது. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய கொள்கையை மாற்றல, தொடர்ந்து முஸ்லிம்களை தாஜா பண்ணணும். முஸ்லிம்களுக்கு தனியாக 370 எதுக்காக? தாஜா செய்வதற்காக. மைனாரிட்டி ரைட்ஸ், மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வந்து முஸ்லிம்களை தாஜா செஞ்சு தாஜா செஞ்சு இந்த நாட்டில் வந்து முதல்ல வந்து சிறுபான்மை என்று நினைப்பதே முதல்ல தப்பு. சிறுபான்மை பெரும்பான்மை எதுக்கு பிரிக்கிறீங்க? ஒரே மனப்பான்மையில் இருக்கலாமே, எதுக்கு மெஜாரிட்டி மைனாரிட்டி ரெண்டா பிரிக்கிறீங்க? ஒரே நேஷனாலிட்டி தான். அப்படி நினைக்கக்கூடிய மனப்பான்மை 47லயே வந்திருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு மோசமா இருக்காது நாட்டினுடைய சூழ்நிலை. ஒவ்வொரு எலெக்ஷன் என்ன பண்றீங்க? இந்த நாட்டுக்கு டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்க பேசுவோம்? இங்க வந்தா அப்படி பேசுவாங்க. திருவல்லிக்கேணியில போனா என்ன பேசுவாங்க? முஸ்லீம் மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? திமுக அப்படிதான் பேசும், காங்கிரஸ் அதான் பேசும்.
செய்தோம்.
கீழக்கரையில் போய் என்ன பேசுறாங்க? டெவலப்மெண்ட் பத்தி பேசுங்களேன், பப்ளிக் செக்டர் பேங்க் என்ன ஆயிடுச்சு பேசுங்களேன், பேச மாட்டாங்க. முஸ்லீம்களுக்கு என்ன செய்ய போகிறோம் கீழக்கரையில? அப்ப முஸ்லீமை முஸ்லீமா தான் நினைக்க வைக்க வேண்டும், அந்த ஓட்டு முழுக்க அப்படியே அள்ளணும், அதுக்கு என்ன பண்ணணும்? இப்படிதான் மனப்பான்மை, காங்கிரஸ் மனப்பான்மை. அது முத்தி போய் இப்ப இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா இந்த சாம் பிட்ராடோன்னு அது ஒரு கிழவர், அவர் கொஞ்சம் உளர, ராகுல் காந்திக்கு மேல ஒரு நல்லா உளறிட்டு இருக்கார்.
ஏதோ ஒரு வகையில் உதவி கொண்டு இருக்கிறார் பாஜக இருக்குன்னு என்ன சொல்ற?
ஆமா, அப்படி எப்படி நீங்க பாக்குறீங்க? நீங்க எல்லாத்தையும் பாசிட்டிவா பாக்குறீங்க. ஆகவே நாட்டு மக்களை முஸ்லீம் என்றும் முஸ்லீம் இல்லாதவர் என்றும் தனியாக பிரிக்கக்கூடிய மனப்பான்மை ஏற்படுத்தியது காங்கிரஸ். இப்படி பிரிச்சு பேசுறான்ப்பா, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சலுகை கொடுக்கறேன், எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கிறேன் என்று சொல்லக்கூடியது மோடி. அப்படி சொல்லக்கூடிய மோடியை மதவாதி என்று சொல்கிறான். ஆகவே ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடியது பாஜக. இவங்களுடைய பிரிவினை இதெல்லாம் எடுபடலை. நீங்க சொன்னபடி வந்து அது வந்து பாஜகவுக்கு சாதகமாக ஆகிக்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த சிறுபான்மை அந்தஸ்து, சிறப்பு அந்தஸ்து என்பது யாருக்குமே சிறுபான்மை என்பது தனியாக கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. 2 நாளைக்கு முன்னாடி சிடிவியில் ஒரு அருமையான ஒரு வீடியோ வந்தது. நம்ம யோகி ஆதித்யநாத் பேசக்கூடிய ஒரு வீடியோ, ரொம்ப நல்லா அது தமிழாக்கம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அவர் பேசக்கூடிய அதே போல நிறுத்தி அதே போல பேசியிருக்காங்க.
ம் ம் ம்
அவருடைய குரல்லையே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. மோடியில வந்து ரோட்ல போய் எதுக்கு நமாஸ் பண்ணணும்?
ம்
மசூதியில போய் நமாஸ் பண்ணுங்க, சர்ச்சில் போய் அவங்க தொழுகை நடத்தட்டும், அவங்க ப்ரேயர் பண்ணட்டும், கோயிலில் என்ன பண்ணட்டும். இடம் இல்லாட்டி இப்போ கோயிலில் வந்து இடம் இல்லை, உடனே எல்லாம் வந்து ரோட்ல வந்து பண்ண போறாங்களா? தெருக்கள் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் வேற, அது வேற. ஆனால் டெய்லி நமாஸ், வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே நமாஸ் எதுக்கு போய் ரோட்ல பண்ணணும்? இடம் இல்லாட்டி 2-3 ஷிஃப்ட்ல பண்ணுங்க. இது வரைக்கும் ஏன் அப்படி இருந்தது? நாம என்ன செஞ்சாலும் வந்து யாரும் கேட்க மாட்டான்ங்கிற ஒரு மிதப்பு இருந்த காரணத்தினால் இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணாங்க. உண்மையிலே வந்து மசூதியில இடம் இல்லாதனால ரோட்ல இருந்து நமாஸ் பண்ணல. நான் என்னுடைய சுப்பீரியாரிட்டியை காமிக்கிறேன், நான் இப்படிதான் பண்ணுவேன், உன்னால் என்ன முடியுமோ பண்ணு, நீ இப்படிதான் அடங்கி போகணும் என்று சொல்வதற்காக வீம்படித்தனமாகவே வந்து பண்ணாங்க. இங்க டி நகர்ல நம்ம பார்த்துருக்கோம் எத்தனை முறை நடந்திருக்கிறது. உஸ்மான் ரோட்ல நடந்திருக்கா இல்லையா? டிராபிக் முழுக்க அப்படியே இதாகும், டிஸ்டர்ப் ஆயிடும். அப்ப தெளிவா சொல்லியிருக்கார், எனக்கு வந்து எல்லாரும் ஒண்ணுதான், முஸ்லீமும் ஒண்ணுதான், ஹிந்துவும் ஒண்ணுதான், கிறிஸ்டினும் ஒண்ணுதான். அவன் நீ போய் உன்னுடைய ஆலயத்தில் தொழுகை நடத்தி என்ன வேணா பண்ணு, ப்ரேயர் பண்ணு, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. சிறப்பா எனக்கு இந்த சலுகை வேணும், உன்னை நான் தாஜா பண்ணுவேன், ஆஹா உன் முன்னாள் முஸ்லீம் முஸ்லீம் சொல்லுவேன், கெஞ்சுவேன், அது எதிர்பார்க்காது. நான் உடனே குல்லா போட்டு கஞ்சி குடிப்பேன், நான் வந்து என்னுடைய சாமி கும்பிடுவேன், நீ உன் சாமி கும்பிட்டுக்கோ.
இப்படி யாருக்கும் சிறப்பு சலுகை கிடையாது. இந்த நாட்டில் உள்ள அத்தனை மக்களும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். மோடி பரிவார், அந்த குடும்பத்துல எல்லாரும் ஒண்ணுதான். தனியா முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் தனியா பேதம் பிடித்து பேதங்கள் இங்கே இல்லை என்பதை தெளிவாக உணர்த்திருக்கிறார் மோடி அவர்கள். ஆகவே மோடிஜி அவர்களுக்கு நம்முடைய வணக்கங்கள். இந்த நாடு வந்து சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரித்ததே தவறு. அது நாடு முழுக்க இந்த சிறுபான்மை அணியும் தனியாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஒவ்வொரு கட்சியிலுமே கூட
பாஜகவும் அதை பற்றி யோசிக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
யோசிக்கும் என்று நினைக்கிறேன். எதுக்கு சிறுபான்மை அணி தனியாக பிரிக்கணும்? எல்லாத்துக்கும் ஒரே அணி தான், நாட்டு மக்களுக்கு ஒரே அணி,
நீங்கள் சொன்ன மாதிரி மோடி பரிவாராகவே இருக்கட்டும்.
பரிவாராகவே இருக்கட்டும். ஆகவே ஒரு நல்ல மாற்றத்தை நம்ம நாட்டு மக்களுக்கு கொண்டு போவதற்காக அழகாக பேட்டி கொடுத்திருக்கிறார் மோடிஜி அவர்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கங்கள்.
இதுவரை உங்களுடைய சிறப்பான கருத்துக்களை சொன்னீங்க.